ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மாலை வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்திருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அது வந்திருக்கிறாங்க. பாப்பாவுக்காக சோளம் வந்து நேற்றே ஊற வச்சுட்டுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சோள பணியாரம் தாங்க.
பணியாரம் பணியாரம்.
உங்கள் வீட்டில் சோள பணியாரம் சுட்டு சாப்பிட்ருக்கிறீங்களா? சாப்பிட்டுருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன சோள பணியாரம் நீ ரெடி பண்ணுறேங்க. பாருங்க பாப்பா பாருங்க.
நான் குட்டி ஆயிட்டேன்.
எல்லா வேலையும் பண்ணுவாளுங்க.
டாடி, எங்களுக்கு மடி
எனக்கு சடப்பிண்ணியெல்லாம் விடுவாங்க. நான் பாருங்க முடி நிறையா வந்துருச்சாம்மா. எனக்கு சடப்பிண்ணி விடுன்ட்டு இப்போ அடம் பிடிச்சிட்ருக்குறாங்க. எனக்கு முடி வெட்டுறக்கே நேரம் இல்லைங்க. அங்கே இங்கேன்னு போக வேண்டியதாக இருக்குது. ஒரே அலைச்சலாக இருக்குது. முடி வெட்டலாம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வெட்டக்கூடாதுங்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வெட்டலான்னா வெள்ளிக்கிழமை முடி வெட்டக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை வெட்டலான்னா செவ்வாய்க்கிழமையும் வெட்டக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் சரி சனிக்கிழமையாவது வெட்டலான்னா நீ இது சனிக்கிழமை பிறந்தீங்களோ சனிக்கிழமை முடி வெட்டக்கூடாதுங்கிறாங்க. பாருங்கள், ஒரு முடி வெட்டுறவங்க கூட நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்க்குறாங்க. சொன்னாவே இதாக இருக்குங்க.
டாடி, நான் குட்டி.
பாப்பா என்ன பண்ணுறீங்க?
ஆ, பணியாரம் சுட்டுக்கிறேன்.
பணியாரம் உனக்கு சுட தெரியுமா?
ம்,
எனக்கே இன்னும் பணியாரம் சுட தெரியாது, நீ சுடுற.
பொய் சொல்கிறீங்க.
இது என்ன பணியாரம் தாங்க?
சோள பணியாரம்.
இது என்ன முழிக்கிறிய? உனக்கு தெரியாதா சோள பணியாருன்னு?
தெரியல தெரியல தெரியல.
ஆ தெரியலையா? தெரியாத நீ பணியாரம் சுட்டுருக்கிறியா? என்ன பணியாருன்னு?
ஆமாம்.
நீயே சுட்டுட்ட.
ம்,
சாப்பிடலாமா இல்லை சாப்பிட முடியாதுக்கு சுட்டு வைக்கிறியா?
உங்களுக்கு வேணா நீங்கள் சுட்டுங்க, எனக்கு வேணா நான் சுட்டுக்குவேன்.
அப்போ அப்பாவுக்கு நீ சுட்டு தர மாட்ட.
அதான் சாப்பிட முடியாதுன்ட்டீங்கல்ல.
சரி சரி தங்கம். சரி பணியாரம் சுடு சுடு, அப்பாவும் சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
பாப்பா இது என்ன குண்டாவிலியோட சாப்பிட்ருக்குற? குழம்போடு சாப்பிட்லையா?
குழம்பு இல்லாமல் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு.
அப்போ நீ இது என்ன பணியாரம்?
சோள பணியாரம்.
சோள பணியாரமா? உனக்கு பிடிக்குமா?
ம்,
கொஞ்சம் குழம்பாவது ஊற்றிட்டு சாப்பிடு. குண்டாவோடு எடுத்து வச்சுட்ட. ஆ எனக்கு எல்லாம் உனக்கு தான், எனக்கு இல்லையா?
எல்லாம் தான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பணியாரம் தர மாட்டாளாமா. குழம்பே இன்னும் வைக்கல, வெறும் பணியாரமே சுட்டு சாப்பிட்றா பாருங்க.